பிறை 9 இங்கே வந்துடுவாங்க ஹாஜி. நடந்து வர்றவங்க வருவாங்க, மெட்ரோவில் வர்றவங்க வருவாங்க, பஸ் வர்றவங்க வருவாங்க. இந்த டென்ட் டென்டாக போட்டிருப்பாங்க, டென்ட்டில் தான் தங்குவாங்க. ஹஜ்ஜுடைய நேரம் எப்போ ஆரம்பிக்குதுன்னா துல்ஹஜ் பிறை 9 லோருடைய நேரம் தான் அது நேரம் ஸ்டார்டிங். இந்த லோகருடைய நேரம் வந்தோடனே பாங்கு, ஒரு பாங்கு சொல்லுவாங்க பள்ளியில். இமாம் குத்துபா ஓதுவாங்க, ஜும்மாவுடைய குத்துபா மாதிரி அரஃபாவுடைய குத்துபா ஓதுவாங்க. அது முடிச்ச பின்னாடி லோகரு 2 ரக்காத்து தான் தொழு வைப்பாங்க, அசரு 2 ரக்காத்து. இதை ஜம்மு கசருன்னு சொல்லுவாங்க. அது சேர்த்து ரசூல்லா இங்கே தான் தொழுது. இதை கணக்கு பண்ணி தான் பிரயாணத்தில் ஜம்மு கசரு செய்கிறோம் தொழுகிறது. லோகரு 2 ரக்காத்து, அசர் 2 ரக்காத்து லோகருடைய நேரத்திலே தொழுதுட்டு மீதி இருக்கக்கூடிய நேரம் முழுவதும் துவாக்கள் செய்திருப்பாங்க ஹாஜி. மதிய நேரம் வெயில் இருக்கும், சாயந்தரம் ஆனாலும் வெயில் குறைஞ்ச உடனே டென்ட்டை விட்டு வெளியே வந்து கிப்லாவை முன்னோக்கி என்ன செய்வாங்க, துவாக்கள் கேட்டுக்கொண்டிருப்பாங்க. அன்னைக்கு மகரிபுடைய நேரம் இங்கே இருந்தாலும் மகரிப் இங்கே தொழுவக்கூடாது.
ம். டென்ட்.
பெறப்பட்டு என்ன செய்வாங்க, முஸ்தலிஃபாங்கிற இடம் இருக்குது. அது வந்து டென்ட்டு எதுவுமே கிடையாது, காலி மைதானம். நைட்டு தங்குறதுனால டென்ட்டு கிடையாது. அந்த மைதானத்துக்கு போய் தான் என்ன செய்வாங்க, மகரிப் 3 ரக்காத்து, இஷா 2 ரக்காத்து ஜம்மு செஞ்சு தொழுவாங்க. மீதி இரவு ஃபுல்லும் துவா செஞ்சுட்டு இருப்பாங்க. சைத்தானை அடிக்கிறதுக்கு கல் பிறக்கக்கூடிய இடம், கல் பிறக்கக்கூடிய இடம் தான் ஒழிய அடிக்கக்கூடிய இடம் வேற. இப்போ துல்ஹஜ் பிறை 9 8 மினாவில் தங்கணும், 9 அரப்பாவில் தங்குறோம், 10 இரவு முஸ்தலிஃபாவில் இரவு மட்டும்தான். மகரிப் இஷா தொழுதுட்டு அங்கே ஃபுல்லாக துவா செஞ்சுட்டு இருப்பான். அன்றைய ஃபஜ்ர் காலையில் தொழுதுட்டு மீண்டும் மினாவுக்கே வந்துடுவாங்க. ஆனால் மினாவில் இருந்தபடி தான் என்ன செய்யுதுன்னா துல்ஹஜ் பிறை 10 அன்னைக்கு சைத்தானுக்கு வந்து மொத்தம் 70 கல் இங்கே முஸ்தலிஃபாலேருந்து பறக்கிட்டு போவோம். அதில் 7 கல்லை மட்டும் முதல் நாள் எடுத்து சைத்தானுடைய தூணு 3 சைத்தானுடைய தூணு இருக்கு பக்கத்துல பக்கத்துல அப்படி இருக்கு. முதல் நாள் பெரிய சைத்தானுக்கு மட்டும் 7 கல் வீசுவாங்க. சின்ன சைத்தானுக்கும் நடு சைத்தானுக்கும் முதல் நாள் வீசுறது. பெரிய சைத்தானுக்கு கல் வீசிட்டு அது கல் வீசும்போது என்ன செய்வாங்கன்னா, அல்லாஹ் மஜானி ஹஜ்ஜை ஒப்புக்கொள்வாய், அல்லாஹ் ஹஜ்ஜை ஒப்புக்கொள்வாய்ன்னு சொல்லிட்டு தான் சைத்தானுக்கு கல் வீசுவாங்க. இந்த 7 கல் வீசுனதுக்கு பின்னாடி குர்பானி கொடுத்துருந்தாங்கன்னா அந்த அந்த எல்லாமே கொடுக்குறது. அந்த வந்து ஹஜ்ஜுடைய காலத்தில் உம்ராவும் சேர்த்து செய்கிறவங்க குர்பானி கொடுக்குறது அவசியம். அது தமுன்னு சொல்லுவாங்க.
ஓ, கட்டாயமா அது?
அது வந்து உம்ராவோட சேர்த்து செஞ்சவங்க கட்டாயமாக கொடுத்தாகணும், அது வாஜிப். அந்த குர்பானி முடிச்ச உடனே அதுக்கு நம்மளுக்கு வந்து பணம் கட்டிடுவாங்க, மெசேஜ் வந்துடும்.
ம்.
அவங்க தலைமுடியை எடுத்துக்கிடுவாங்க. பெண்கள்லாம் தலைமுடியை துண்டிச்சுக்கிடுவாங்க. அதுக்கு மேலே எகராம் கிடையாது. ஹஜ்ஜில் எகராம் வந்து எத்தனை நாள் தான்? 3 நாள் தான் வரும். பிறகு 8, 9, 10. 10 அன்னைக்கு நம்ம தலைமுடியை எடுக்கிறது.
மறாவது நாள் தான் ஒருத்தர் குர்பானி கொடுக்குறாருனால என்ன செய்யுதுன்னா மறாவது நாள் அங்கே என்ன செய்யுது, அவங்க அப்போ தான் ஏறாம கடைய முடியும். அது முடிச்ச பின்னாடி என்ன செய்வாங்கன்னா, அன்னைக்கே போய் கஅபத்துல்லால போய் தவாஃப் செஞ்சாலும் செய்யலாம், அல்ல மறாவது நாள் செஞ்சாலும் செய்யலாம். அப்போ இஹ்ராம் கண்டிஷன் கிடையாது. ஆனால் தவாஃப் செய்யறதுக்கு அது உம்ராவாக இருந்தாலும் ஹஜ்ஜாக இருந்தாலும் கண்டிப்பாக உழு முக்கியம். உழுவோட தான் செய்யணும். இப்போ 7 தடவை ஹஜ்ஜுடைய ஃபர்லான தவாஃப் செஞ்சுட்டு 2 ரக்காத்து மக்காம் இப்ராஹிம் வாஜிப் கொடுத்துட்டு ஜம்ஜம் தண்ணி குடிச்சிட்டு ஹாஜிகள் சஃபா மர்வாலாம் ஃபேண்ட் சட்டையோட போவாங்க. அப்போ இஹ்ராம் கிடையாது. சிலர் வந்து தனக்கு வசதியாக இருக்குது இஹ்ராம் போட்டுக்குவாங்கன்னா போட்டுக்கிடுவாங்க, அது அவங்க இஷ்டம். ஆனால் அது கண்டிஷன் கிடையாது. சஃபா மர்வாவுக்கு வந்து உழவு கண்டிஷன் கிடையாது. அது உம்ராவிலையும் சரி ஹஜ்ஜிலையும் சரி. உழு இருக்கிறது முஸ்தகப்பு நல்லது. உழு பிரிஞ்சிட்டு இருந்துச்சுன்னா அதுக்காண்டி போய் வெளியே போய் உழு செஞ்சுட்டு உள்ளே வரணும்னு அவசியம் இல்லை. அப்போ சஃபா மர்வா சுற்றி முடிச்சுட்டு என்ன செய்வாங்க, மீண்டும் மினாவுக்கு ஹாஜியில் வந்துடுவாங்க. இதனால பிறை 10 அன்னைக்கு செய்யறது. அடுத்து பிறை 11, 12, 13 3 நாள் என்னன்னா மினாவில தான் தங்கணும் ஹாஜிகள். இரவு தங்குறது வாஜிபு. பகலில் கூட ரூமுக்கு போயிட்டு வரலாம், ரூம்ல உண்டான ஒப்பனைக்கெல்லாம். இரவு கண்டிப்பாக அங்கே இருக்கணும். அன்றைய பகல் சைத்தானுக்கு கல் வீசும், அவங்களுக்கு டைம் கொடுத்துருப்பாங்க. சின்ன சைத்தானுக்கு 7 கல், நடு சைத்தானுக்கு 7 கல், பெரிய சைத்தானுக்கு 7 கல், 3 சைத்தானுக்கு கல். அதுக்கு அடுத்தபடியாக 12 3 சைத்தானுக்கு 7 கல், 13 அன்னைக்கு 3 சைத்தானுக்கு 7 கல். இந்த கல்லை இதெல்லாம் எரிஞ்சு முடிச்சுட்டா மொத்தம் 70 கல் பூர்த்தி ஆகி இதோட ஹஜ்ஜுடைய அமல் முடிஞ்சிச்சு. அப்புறம் மதீனாவுக்கு போய் ரசூலுல்லாஹ் ஜியாரத். இதுதான் ஹஜ்ஜுடைய அமல். இப்போ அரஃபாவில் நின்றுருக்கோம். இந்த மைதானத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, இந்த அரஃபாவுடைய மைதானத்துக்கு அரஃபான்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்தில் இருந்தாங்க. தடுக்கப்பட்ட கனியை சாப்பிட்டனால பூமிக்கு அனுப்பப்பட்டாங்க. அல்லாஹ் வந்து ஒரே நேரத்துல இறங்கினா, ஆனா ஒரே இடத்துல இல்லை. ஆதம் நபியை வந்து எங்க இருக்கிறாங்கன்னா சிலோன்ல, ஸ்ரீலங்காவில். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ஜித்தாவோட இருக்கிறாங்க. கணவன் மனைவியை வந்து பல ஆண்டு காலம் தேர்ந்தாங்க, 40 வருஷம் தேர்ந்ததா சொல்றாங்க. கடைசியா எங்க கண்டுபிடிச்சாங்கன்னா ஆதம் நபி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமோட இதுக்கு பின்ன ஒரு மலை ஒன்று இருக்கு, ஜபலுர் ரஹ்மான்னு சொல்லி மேல தூண் இருக்கும், அந்த இடம் தான். அங்க அவங்க வந்து ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் வந்து முதல்ல 40 ஆண்டுகளுக்கு பின்னாடி சொர்க்கத்திலிருந்து பிரிஞ்சவங்க இங்கதான் சந்திச்சுக்கிட்ட இடம். சந்திச்சு அவங்க கேட்ட துவா, ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். யா அல்லாஹ், எங்களுக்கு நாங்களே அநீதி இழைத்து பாவம் செஞ்சுட்டோம், என்ன நீ எங்களை மன்னிக்காவிட்டா நாங்கள் நஷ்டம் அடைஞ்சிருவோம் அப்படின்னு அல்லாஹ் மன்றாடுவாங்க. அவருடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அவருடைய பாவங்களை மன்னித்த இடம் இதுதான். ஹாஜிகளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அன்று பிறந்த குழந்தைகளை போன்று ஆகக்கூடிய இடம் இந்த அரஃபாவுடைய இடம் தான். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இறுதி குத்பா வந்து கடைசி மலை அடிவாரத்தில் ரசூலுல்லாஹ் குத்பா நிகழ்த்திருக்காங்க. அவங்க ஒட்டகம் படுக்க வச்ச இடம் கூட ஒரு சின்ன சுவர் மாதிரி அங்கே வச்சிருக்காங்க, அந்த அடையாளம்லாம் இருக்கு. அரஃபாவில் கேட்கக்கூடிய துவா உடனே கபூலாகும் என்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அரஃபாவுக்கு பல்வேறு சிறப்புகள் இருக்குது. இங்கே ஒரு பள்ளிவாசல் இருக்கு, அரஃபாவுடைய பள்ளிவாசல். அங்கதான் வந்து நபிமார்கள் எல்லாம் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, குத்துபா ஓதி அங்கே ஹஜ்ஜில் வந்து தங்கி இருக்காங்க. அந்த இடம் அந்த பள்ளி பக்கமாகவும் என்ன செய்வோம், அந்த பள்ளிக்கு வந்து உள்ள எல்லாம் லாக் பண்ணியிருப்பாங்க. அந்த பக்கம் போகும்போது உண்டான சுற்றி சுற்றி அந்த பள்ளியை சுற்றி தான் வண்டி வந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம போகும்போது அந்த பள்ளியை பார்த்துக்குவோம். அந்த பள்ளியில தான் குத்துபா ஓதி தொழு வைப்பாங்க, அரப்பாவுடைய பள்ளி. அரப்பாவில் வந்து நம்ம பார்த்தோம்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு குத்துபா நிகழ்த்திட்டு அவங்க கேட்டாங்க, என்ன அல்லாஹ் எதுக்காக நபியா அனுப்புனானோ அந்த கடமையை உங்களுக்கு சரியா எத்தி வச்சுட்டேன்னு கேட்டாங்க. சஹாபாக்கள் ஆமான்னு சொன்னாங்க. அப்ப ரசூல்லா கொடுத்த உத்தரவு பள்ளியோ அன்னி வளவாயா, என்ன வந்து சிறு விஷயமா இருந்தாலும் பிறருக்கு இந்த இஸ்லாத்தை எத்தி வைங்கன்னு சொல்லி. இங்க ரசூல்லா கொடுத்த உத்தரவு பேரு தான் உலகம் முழுவதும் சஹாபாக்கள் இஸ்லாத்தை பரவ போனாங்க. பரப்புறதுக்காண்டி போன இடம் இங்க ரசூல்லாவுடைய உத்தரவு கொடுத்தாரு. இப்ப அரப்பாவுக்கு வந்து பல்வேறு சிறப்புகள் இருக்கிறது. அரப்பாவுடைய நாள்ல நம்ம ஊர்ல இருந்துகிட்டே இந்த நாளை கண்ணியப்படுத்துற விதமா ஒரு நாள் நோன்பு வச்சோம்னா ரசூல்லா சொன்னாங்க, சியாம் யௌம அரஃபா அகத்தசிப அலல்லாயோ கப்பிர சனத்தல்லத்தி கபிலாவு. ஒரு நாளுடைய நோன்பு சென்று போன ஒரு வருடத்துடைய பாவமும் அடுத்து வரக்கூடிய ஒரு வருடத்துடைய பாவமும் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக அமையும். இப்ப அரப்பாவுக்கு பல்வேறு சிறப்பு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் பஸ்ஸுக்கு போறவங்க போயிடலாம், மற்றவங்க மலையை மேலே பார்க்கக்கூடியவங்க மட்டும்.